இப்ப விடுதலை படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் என்கிட்ட ஒரு அரை நேரமா பேசினாப்புல உண்மைக்கே எனக்கு புரியல அந்த படம் இதுக்கு நேம்ல சந்தோஷத்துல நான் நான் சொல்லியிருப்பேன் நீ புரிஞ்சிருப்பேன் என்ன பதிலுக்கு என்னாலும் உன்னை பேச முடியல எனக்கு அவ்வளவு பெருமை சந்தோஷமா இருந்துச்சு ரெண்டு லாங்குவேஜ்ல போட்டிருந்தாங்க இன்னும் மலையாளம் ஹிந்தி இப்படி நாலு நாலு லாங்குவேஜ் இருந்தீங்கன்னு எப்படி போயிருக்குன்னு நினைக்கிறேன் அப்போயிட்டே இருந்துச்சு சரி நல்ல பேருக்கு பாலான் இருக்குறதுனால முடிச்சுக்கலாங்க நான் அப்ப கூட கேட்டுங்க தம்பி தான் நான் நேட்டேன் ரெண்டு லாங்குவேஜ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன் இல்ல தம்பி நிறைய பண்ணிருப்பாங்க பாலான் இருக்கிறதுனால முடிச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் தூங்கா நகரத்திலிருந்து நம்மை தூங்க விடாது செய்த இவரின் உழைப்பு சினிமா ஒருதலையாக காதலிக்க தொடங்கியவரை தனது பெரும் காதலனாக ஏற்றுக்கொண்டது இந்த தமிழ் சினிமா சாமானியனின் மொழியை சர்வசாதாரணமாக பறக்கவிட்ட இவரை விசிலை பறக்கவிட்டு மனங்களில் ஏந்திக்கொண்டனர் கொண்டனர் மக்கள் வெள்ளந்தி மனமும் விடாப்பிடி உழைப்பும் விடுதலை கொடுத்த மாபெரும் வெற்றி நாயகன் தமிழ் சினிமா கொண்டாடும் கலைஞன் நடிகர் சூரி அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் மேடில் இருக்கிற அன்பு அண்ணன்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்ன வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் மீடியாகங்களுக்கும் வணக்கம் நண்பர் தன்ராஜ் எனக்கு ஒரு நல்ல நண்பர் வெண்ணிலா கபடிக்குள்ள படம் ரிலீஸ் ஆனப்போ எப்படி அந்த புரோட்டா காமெடி பேசப்பட்டுச்சோ அதுக்கப்புறம் அதே படத்தை தெலுங்குல பண்ணி அந்த காமெடி அதை விட இங்க நான் பண்ணதை விட என்ன மேலும் ஒரு படி மேல அந்த படம் அங்க அவ்வளவு வரவேற்பை பெற்றுச்சு அங்க இருந்து ஒரு நடிகன் ஒரு பெரிய நடிகன காமெடி நடிகனை உருவாகுறாங்க அப்ப எனக்கு போன் பண்ணி உங்க சீன் பண்ணது நான் தான் அப்படின்னு எனக்கு அவரே என்னோட நம்பர் வாங்கி போன் பண்ணி பேசினாரு எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு அதுக்கப்புறம் நானும் பேசினேன் அதுக்கப்புறம் அப்ப அப்ப என்னோட படங்கள் எந்த படம் வந்தாலும் அவர் போன் பண்ணி என்ட்ட பேசுவாரு அதுக்கப்புறம் உங்கள் திருப்பி சென்னையில் ஒரு படம் மறுபடியும் நடித்தேன் அப்புறம் எங்கள் அண்ணன் கன்னியன நிமிர்ந்து நிமிந்தநல் படத்தில் வந்து அவர் நடித்தாரு ஸோ ரெண்டு பேரும் மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருப்போம் எந்திரிக்கிறப்ப நான் பேசுனா அவருக்கு புரியாது அவர் பேசுனது எனக்கும் புரியாது அவள் ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிடுவான் இதே மாதிரி தான் எப்போவுமே படிச்சு பார்க்கணும்னு கண்டிப்பாக தெளிவா அப்படின்னுவேன் இப்போ விடுதலை படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு அரை நேரமாக பேசினாப்புல மச்சான் ஆனால் எனக்கு புரியல ஆனா இருந்தாலும் அந்த படம் இதுக்கு நேம்ல சந்தோஷத்துல நான் தேங்க்யூ தேங்க்யூ டார்லிங் தேங்க்யூ டார்லிங் அதான் உன்ட்டு இதே தான் நான் சொல்லியிருப்பேன் நீ புரிஞ்சிருப்பேன் என்ன பதிலுக்கு என்னாலும் உன்ட்டு பேச முடியல எனக்கு அவ்வளவு பெருமை சந்தோஷமா இருந்துச்சு தேங்க்யூ நண்பா டைரக்டர் வந்து நடிகர் ஆகிட்டு இருக்கிறப்ப ஒரு நடிகர் அது காமெடி ஆக்டர் டைரக்டராக வந்திருக்கீங்க ஒரு பெரிய விஷயம் வாழ்த்துக்கள் என்னண்டா இந்த நிறைய நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்றா உங்களுக்கு ஒரு காமெடி நடிகன் ஒரு ஹீரோ கூட ஒரு ஐம்பது நாற்பது படம் ஐம்பது படம் பண்ணாருன்னா ஒரு காமெடி நடிகன் நூத்தி ஒன்பது படம் பண்ணிருப்போம் அப்ப நிறைய டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணிருப்போம் எல்லா டேரக்டர் இந்த கண்டிப்பா ஏதாவது நீங்க எடுத்திருப்பீங்க சோ அது எல்லாமே இந்த படத்தை நீங்க பதிவு பண்ணிருப்பீங்கன்னு நான் நம்புறேன் நல்லா இருந்துச்சு ரெண்டு லாங்குவேஜ்ல போட்டிருந்தாங்க இன்னும் மலையாளம் ஹிந்தி இப்படி நாலு நாலு லாங்குவேஜ் எடுத்திருந்தீங்கன்னு எப்படி போயிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படியே இருந்துச்சு சரி நல்ல பேருக்கு பாலான இருக்கிறதுனால முடிச்சுக்கோட்டாங்க நான் கூட கேட்டுங்க ரபுதான் மேனேட்டேன் ரெண்டு லாங்குவேஜ் தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டேன் இல்ல தம்பி நிறைய பண்ணியிருப்பாங்க பாலான் இருக்கிறதுனால முடிச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டுமே சூப்பரா இருந்துச்சு இன்னும் கொஞ்சம் பாட்ட உண்மைக்கு நான் தெரிஞ்சு பேசிருப்பேன் இங்க தான் பேசியிருப்பேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு அதுவும் அப்பா பையன் பொதுவாக அப்பா பையனை உள்ளத சரியான மேக்கிங் அப்பெல்லாம் தேவையில்லை அந்த கதையை அந்த எமோஷனில் கரெக்டாக பதிவு பண்ணா பதிவு பண்ண படங்கள் இது வரைக்கும் தோற்றது இல்லை அப்படின்னு நான் நம்புறேன் நிறைய படம் உதாரணத்துக்கு அண்ணன் நடிச்ச அப்பா படமே இருக்குது எங்க அண்ணன் பாண்டியத்தின கேடு பிள்ளைக்குள்ளே யார் அடி நீ மோகினி முத்துக்கு முத்தாக இப்படி நிறைய பாண்டிய நாடு நிறைய படங்கள் இருக்குது அப்பாவும் பையனுக்கும் கண்டிப்பா சரியா பண்ணிட்டோம்னா அது தோத்ததே கிடையாது அது இதுல இருக்குது அந்த அண்ணன் அந்த அவரை ஹீரோவை போட்டு அடிக்கிறப்ப பேசுறப்ப உண்மைக்கு அவ்வளவு இதாக இருக்குது அது எமோஷனா இருக்குது கண்டிப்பா இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமையும் நான் நம்புறேன் என்னன்னா படம் எடுக்கிறது மிக்கல் எடுக்கிறது எல்லாமே எடுத்துருவாங்க இன்னைக்கு கொண்ட அந்த அதாவது ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அந்த பத்து பத்து எட்டு பேர்த்துக்கள் இப்படி படம் வரப்போகுது தெரியப்படுத்துறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு அவங்க கிட்ட பே இப்படி படம் பேர சரி அது என்னவா இல்லடா படம் முடியாது சரி என்ன படம் அதுக்கப்புறம் அவங்க ஒரு அரண்மனை பேசி புரிய வச்சு மனிதர்கள்லாம் இருப்பாங்கடா உள்ள நல்லா நடிப்பாங்க அப்புறம் புரியறதுக்கு பயங்கர கஷ்டமா இருக்குது அப்படி சேர்க்கறது அவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு ஒரு படத்தை எடுத்து மட்டும் இல்லாமல் இங்கிருந்து தமிழுக்கு கொண்டு வந்து அதை சரியா இப்போ அதை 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 ப்ரமோட் பண்றதுக்காக யோசிச்சு உண்மைக்கு அண்ணனுடைய சப்போர்ட்ல அண்ணன் கொடுத்த ஐடியா கண்டிப்பா நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு இவ்வளவு பெய்ய குணர் பால அண்ணன் தலைமையில் பாண்டியராஜன் இப்படி இத்தனை பேர் எல்லாத்தையும் வர வச்சு இன்னைக்கு இப்படி மீடியாத்து மீடியாக்களை வர வச்சு ஒரு தமிழ் படத்துக்கு ப்ரமோட் பண்ணணுமா அது இருந்து முதல் படத்துக்கு இது சிறப்பா பண்ணியிருக்கேங்க இந்த ஐடியாவே சூப்பர் ஏதோ எடுத்த போனோம் மெனக்கடல் கண்டிப்பா இந்த மனக்கடல் தவறாவே ஆக நம்பு இந்த படம் பெரிய வெற்றி அமையும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரொம்ப எங்க அண்ணன் அண்ணன் உண்மைக்கு அவர் ஸ்கிரீன்ல மட்டும் இல்லை அவருக்கு பிடிச்ச நிறைய பேர் அவர் சொல்லுவாங்க ஹீரோ தான் வெளியிலேயும் அவர் தான் இருக்கணும் சொல்லுவாங்க அந்த வகையில் எனக்கும் அவர் ஹீரோ தான் எப்பவுமே ஒரு ஒரு சின்ன ஒரு தோண்ட நேரத்தில் ஒரு ஒரு போன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினா கூட ஒரு ஒன் அவர் ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படி ஒரு எனர்ஜியான மனிதர் ரொம்ப பாசிட்டிவா அவர்கிட்ட நெகட்டிவா பேசி நான் கேட்டதே கிடையாது இன்னைக்கு நான் ஒரு நடிகனா ஓரளவுக்கு இன்னைக்கு ஒரு மக்கள் தெரிஞ்ச நடிகைனா இருக்கேன் அப்படின்னு அதுல கண்டிப்பா கனியண்ணனுக்கும் சசியண்ணனுக்கும் அவங்களுக்கும் பங்கு இருக்குது ஏன்னா எனக்கு போறது என்னை கூப்பிட்டு நல்ல வாய்ப்பு கொடுத்து நடிக்கிறது மட்டும் இல்லாம அந்த எனர்ஜி வாட வாட ஒன்னால முடியும்னு சொல்லி அவரோட பாடி லாங்குவேஜும் நான் சில படங்கள் அப்படி நான் பண்ணியிருப்பேன் அண்ணனோட பாடி லாங்குவேஜ் என்ன சொல்லிவிட்டு பாரு பார்த்தீங்க அதவே நான் நிறைய படத்துல போய் பண்ணிருப்பேன் நான் ரொம்ப நன்றின இந்த படம் கண்டிப்பா எண்ணம் போல உங்களுடைய பதிவுகள் உங்களுடைய பங்களிப்பு யாருக்குமே நீங்க குறைஞ்சு மேல கீழே இவங்களுக்கு அவங்களுக்கு நீங்க கொடுத்ததே கிடையாது எல்லாத்துக்குமே உங்க உழைப்பு எப்பவுமே இருக்கும் அந்த உழைப்பும் இது நூறு சதவீதம் இருக்குன்னு நான் நம்புறேன் கண்டிப்பா இந்த படம் வெற்றி பெற அமையும்னேன் மேல்மல் எங்க அண்ணனோட ஆதரவு எல்லாத்துக்கும் இருக்கணும்னே நான் கேட்டுக்கிறேனே இந்த படம் வெற்றி பெற மாமர் மாதத்துக்கு நன்றி நன்றி சூரிய பிரதா